வாங்க நண்பர்களே, இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி ஒரு மார்க்கெட் வீடியோ தான் பார்க்க போகிறோம்.
என்ன குவாலிட்டி ப்ரீட்?
முதல்ல ஒரு காலையிலேருந்து ஆரம்பிச்சாச்சு. அந்த காலையை பற்றி கடைசியாக பார்ப்போம். இது ஃபுல்லாக எங்கே அமைஞ்சிருக்குன்னா, பெங்களூரில் உள்ள சிவாஜி நகர். இங்கே தான் வந்து ஹோல்சேலில் நீங்கள் பெட் அனிமல்ஸு, ஃபேன்சி கோழி, ஃபிஷ்ஷு, பேர்ட்ஸு
இங்கே பாரு, ஃபேன்சி கோழி 800 ருபீஸ். எங்கடா?
இது எல்லாமே என்ன வேணுமோ அந்த பெட்டு ஐட்டங்கள் என்ன வேணுமோ வாங்குறதுக்கு இங்கே தான். கிட்டன்லாம் வந்து வெரி வெரி லெஸ் காஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லி எல்லோரும் சொன்னாங்க.
ஒரு 4 மினிட்ஸ் அப்படி.
நான் இது வரைக்கும் பூனை வளர்த்ததில்லை, வாங்கினதும் இல்லை. அதனால் எனக்கு அவ்வளோவா ப்ரைஸ் ரேஞ்ச் தெரியல. நீங்கள் வேணும்னா அவங்க நேரில் போனீங்கன்னா அவங்க கரெக்டான கொடுக்குற ரேட்டு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் எங்கள்கிட்ட கூட சொன்னாங்க, 7000 8000லாம் சொன்னாங்க. ஆனால் நாங்கள் அது இல்லை, நீங்கள் நெகோசியேட் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அந்த மாதிரி ப்ரீட்லாம் அப்படி வரும்னு சொன்னாங்க. ப்ரீட் நேமு நான் மறந்துட்டேன் எக்ஸாக்டாக. ப்ளஸ்ஸு டாக் வெரைட்டிஸில் எல்லா வகையான டாக்ஸும் இருக்குது அவங்கள்ட்ட. இல்லை நீங்கள் உங்களுக்கு என்ன வர மாதிரி டாக்ஸ் வேணும்னு சொன்னீங்கனாலும் ஆர்டர் போட்டு வெளியிலேருந்து வாங்கி தருவாங்க. இது கரெக்டாக அந்த சிவாஜி நகர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு ஹாஃப் கிலோமீட்டரில் இருக்குது. ஃபுல்லாக ஒரு 20 ஷாப்ஸ்கிட்ட இருக்குது.
எதுடா அஸ்கி டாக்கு?
பக்கத்துலேயே எல்லா அந்த ட்ரெஸ் மார்க்கெட் ஸ்டார்ட் ஆகும் தெரியுமா, அங்கேயே அங்கனக்குள்ளே இருக்குது.
இதுவும் அஸ்கி.
நீங்கள் எல்லாமே பார்க்க முடியும். புறா வெரைட்டிஸ்லாம் மெனி வெரைட்டிஸ் ஆஃப் புறாஸ் இருக்குது. இங்கே போனீங்கன்னா டேபிள், அந்த பிளான்ட்ஸு, ஃபிஷ்ஷு தொட்டி வைக்கிறீங்கன்னா எல்லாமே உள்ளக்கே இருக்குது. விதவிதமான தொட்டிகள், விதவிதமான மீன்கள், எல்லா வகையான பறவைகள், பூனை, plus foreign birds, imported items, everything அங்கே அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் நேரில் போய் பாருங்கள். பார்த்துட்டு யாரும் போயிருந்தீங்கனாலும் கமெண்டில் சொல்லுங்கள், இது வந்து ஒர்த்தா என்னென்னு. நான் இது வரைக்கும் கிளியும் வளர்த்ததில்லை அவ்வளோவா. லவ் பேர்ட்ஸ் வளர்த்தேன், அது என்னோடய ஸ்கூல் டயத்தில். இப்போ ஃபுல்லாக நான் ஜல்லிக்கட்டு மாடு தான் வளர்த்துக்கிறேங்க. ஜல்லிக்கட்டு மாடு ப்ளஸ் சண்டை சேவல் தான் என்கிட்ட இருக்குது.
அண்ணா போட்டு போகலாம்.
உங்கள்கிட்ட ஃபேன்சி கோழிஸ் வெரைட்டிஸ் எல்லாமே இருந்துச்சு. நாங்கள் வாங்குகிற ஐடியா இல்லை, நாங்களே ஒரு ஒர்க் விஷயமா போனனால பேக்கு எல்லாமே கொண்டு போகிறதுனால எதுவும் ப்ரைஸ் நாங்கள் அவ்வளோவா கேட்கல. கேட்ட வரைக்கும் கூட இருந்து வாங்க பர்ச்சேஸ் பண்ணவங்க இங்கே வந்து ப்ரைஸ்லாம் ஓகே தான், நாங்கள் பெங்களூரில் ஒசூரில் வெளியில் வாங்குறதுக்கு இது ஓகே தான் அப்படின்னு சொன்னாங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் போய் பாருங்கள்.
இந்த Black colour kitten வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு, எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ப்ளஸ்ஸு இந்த ப்ரௌனும் ஓகே தான், ப்ரௌனும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு தான்.
என்னடா இவ்வளோ பூனை இருக்கு விதவிதமா.
ப்ளஸ் இந்த புறா வெரைட்டிஸ்லாம் நிறையா இருந்துச்சு. இதில் சம் கேட்ஸ்லாம் வந்து கலர் வெரைட்டி, மல்டி கலர் கேட்ஸ்லாம் இருந்துச்சு. ப்ளஸ் புறா வெரைட்டிஸு நான் இவ்வளோ வெரைட்டிஸ் ஆஃப் புறாஸ் நான் பார்த்ததே இல்லை. நான் என்னை பொறுத்த வரைக்கும் ஒன்று ரெண்டு மூணு ஐட்டம் தான் புறாவில் தெரியும். இது பார்த்தா வித்தியாசம் வித்தியாசமான புறாவாக இருந்துச்சு. அவர்கிட்ட கேட்டால் 25 கேக்கெலாம் புறா இருக்குது, உங்களுக்கு மணி மட்டும் நீ காசு மட்டும் கொண்டு வா, நான் எல்லா ரேஞ்சுக்கும் வாங்கி தரேன், நீ இப்போ இது பண்ணி ப்ரீடிங் பண்ணி சேல்ஸ் பண்ணினா அதே காஸ்ட்டுக்கு விற்கலான்னு சொன்னார். அதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அது இருந்துச்சுன்னா நான் மஞ்சள் மாடு வாங்கி ஜாலியாக இருப்பேன். சரி ஓகேங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தது என்னென்ன பிடிச்சிருந்தாச்சுன்னு பாருங்கள்.
சரி வாடா.
பார்த்துட்டு லொக்கேஷன் நான் பின் பண்ணுறேன். கரெக்டாக சிவாஜி நகர், அந்த சிவாஜி நகர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு அந்த ட்ரெஸ்ஸு ஸ்டார்டிங் ஆகும்ல, அதுக்கு ஒரு 200-300 மீட்டர்ஸ் 300 மீட்டர்ஸில் இந்த லொக்கேஷன் ரீச் பண்ணிடலாம். நீங்கள் அங்கே போய் பெட் மார்க்கெட்டுன்னு கேட்டிங்கனாவே சிவாஜி நகரில் சொல்லிடுவாங்க. இது கரெக்டாக பெங்களூர் சிவாஜி நகர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 300 மீட்டர்ஸில். இந்த ஆடு எல்லாமே வெளியில் கட்டி கிடந்துச்சு.
இது வெத்துக்கால்ரா.
உங்களுக்கு வேணும்னாலும் போய் பாருங்கள். இது என்ன ப்ரீட் ஆடுன்னு தெரியல. நம்ம வெப்பூர் சேவல் இருந்துச்சு. அப்புறம் இந்த கால் தான் வந்து சேல்ஸு மாதிரி கட்டி கிடந்துச்சு ஒரு பில்டிங் கிட்ட.
என்ன குவாலிட்டி பிரீடு, என்னடா இப்படி கட்டி கிடக்கு?
நம்ம ஊர் மாடு எல்லாமே ஆச்சரியமாக பார்த்தேன், என்ன நம்ம ஊர் மாடு இங்கே கட்டி கிடக்குங்க சேல்ஸான்னு.
ஆ, கொஞ்சம் கூட இல்ல.
கடைசியில் தான் சொன்னாங்க அது பின்னாடி பீஃப் கடை இருக்குது, அதுக்கு அறுக்கிறதுக்கு வந்ததுன்னு. இதை பார்க்கும்போது எங்களுக்கு வெரி ஷாக்கிங்காக இருந்துச்சு.
அங்கே ஒரு மிதிச்சு ஒரு பூனையை வேற கொன்னு விட்டு வச்சிருக்கு.
நல்ல ப்ரீடாக நல்லா துமுல் கட்டு மாடோட கொம்பு ஐட்டம்லாம் பாருங்கள். ஆனால் மாடு குட்டையான மாடு தான், ஆனால் பீஃப் மார்க்கெட்டுக்குள்ளே வெளில கட்டி கிடந்தோன்னா எங்களுக்கு ரொம்ப ஷாக்கிங்காக ஆச்சு. இது மாதிரி நல்ல காளையெல்லாம் வந்து முதல்ல அறுப்புக்கு போகிறதுக்கு கொடுக்குற கொஞ்சம் மொழி.